Hey guys, welcome back. இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம neeya naana troll தான் பார்க்க போறோம். ஃப்ரம் ட்ரால் தமிழன். அதாவது குழந்தைகளிடம் Phone கொடுத்து கெடுக்கும் பெற்றோரை வெளுத்து வாங்கிய மிஸ்டர் கோபி. இது வந்து இப்போ நாங்களே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நிறைய நேர்லையும் பார்த்துருக்கோம், நிறைய vlogsல பார்த்துருக்கோம். Family vlogsல எல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா அவங்க டிஸ்டர்ப் பண்ணாம டிஸ்டர்ப் ஆகாம அவங்க வேலையெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக அந்த குழந்தை வந்து சும்மா ஏன் அப்படின்னாலே ஃபோனை கொடுத்து அவங்க போ அப்படின்னு விட்டுட்டு இவங்க பாட்டில் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறது. அது பார்த்தா கோகோ மேல அது இதுன்னு அதில் ஃபுல்லாக அடிக்ட் ஆயிரும். அன்னைக்கு எங்கேயோ போயிருந்தோம் நாங்கள், ஏதோ ஒரு மாலுக்கு எங்கேயோ போயிருந்தோம். அப்போ ஒரு சின்ன பையன் அந்த வயசுல ஒரு ஜூஸ் குடிக்க போனோம் ஒரு கடைக்கு, பெம்பஸ் போட்டிருக்கான். பெம்பஸ் கூட கலட்டாத வயசு, அவரை டேபிள்ல தூக்கி வச்சிருக்காங்க. இந்த பெரியவங்களா இருக்காங்கல்ல, சின்ன பச்சாங்க, நடக்க கூட முடியாது. இப்படி காலை பப்பர பேன் போட்டுட்டு அந்த பெம்பஸுக்கு மேல போனை வச்சிருக்காரு. அதான் ஸ்டாண்ட் ஆகுது. பெம்பஸுக்கு மேல போனை வச்சுக்கிட்டு அவங்க அம்மா வந்து மத்த அவங்களோட ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டே இருக்காங்க. பையன் டிஸ்டர்ப் பண்ணலையே பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஒரு ஒரு இதா எடுத்து அவருக்கு ஊட்டும் போது தலையை கூட தூக்காம நான் காட்டுறேன், அங்க பாரு கொடுமையை பாரு, பெம்பஸை ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபோன் யூஸ் பண்றான். நமக்கெல்லாம் அப்போ டச் ஸ்கிரீன் ஃபோனே வரல, பட் இருந்தாலும் வந்திருந்தாலும் நமக்கெல்லாம் அப்ப அப்படி என்னன்னே தெரிஞ்சிருக்காது. இப்படின்றாங்க, இந்த பெம்பஸ் போடுற வயசுல போனை வச்சுக்கிட்டு இப்படின்றாங்க. அது பேரண்ட்ஸ் தான் சொல்லணும், அந்த சைல்ட்ஹுட்டை வந்து நாசமாக்குறாங்க. ஸோ அதுல வந்த ஒரு டாபிக் தான் அது. உள்ள போய் பார்த்தலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
போயிடலாம். ரெடி.
டேப் வச்சுட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்களே தவிர பக்கத்துல இருக்க அவங்க அம்மாட்ட பேசல.
எப்பவுமே 100 100 வாங்குனா அது கம்ப்யூட்டர் சைஸ் தான், பத்தெல்லாம் 99 தான் வாங்குறான்.
பிஸியா இருக்க விட மாட்டேன், அதனால எனக்கு Phone தராங்க.
பிள்ளைங்க ரெஸ்ட்லெஸ்ஸா மாறிட்டு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
அதை பார்த்தா தான் சாப்பிடவே செய்யற அப்படிங்கறதுனால அட்லீஸ்ட் அதுக்காகவாச்சும் பார்க்கணும். இது வந்து ஜென்ரலா நடக்கிறது.
சும்மா இருக்க பழக்கிறது தான் இப்ப ரொம்ப முக்கியமான நீட் ஆஃப். ஓகே, அவனை ஸ்கூல்ல இருந்து நிறுத்திடுங்க. நீங்களா பயங்கரமா என்னமோ என்னமோ கொல்லக்கூட்ட சமூகம் மாதிரியும் எல்லா பேரும் கெட்டு போய் திரியிற மாதிரியும் இந்த வயசுல இப்படி எல்லாம் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, வியப்பா இருக்கு. நீங்க வியந்து போன விஷயங்கள் என்னென்ன?
பல இருக்குதே, எதை சொல்றது?
சார் ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு சார். அதாவது இந்த செட்லயே இங்க வந்து ஒரு ஏலியனை உருவாக்கிட்டான். இங்க உங்க பக்கத்துல ஒரு டைனோசர் உருவாக்குற மாதிரியோ.
எங்க அடப்பாவி,
ஓ, இப்ப இருந்து வேலை நடந்திருக்கு.
சும்மா ஜாலிக்கு.
ஜாலிக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த மாதிரி பண்ண?
2 மினிட்ஸ்.
2 மினிட்ஸ் தான். எப்படி கண்டுபிடிச்ச அப்படி ஒரு ஆப் இருக்குன்னு?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நான் சர்ச் பண்ணேன் கூகுள் பிளேல ஏலியன் ஆப், அது இப்போ வந்துச்சு. அது
சும்மா ஏன் ஏலியனை பத்தி சர்ச் பண்ண?
ஏன் இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன்.
அத பத்தி ஏதாச்சும் கலெக்ட் பண்ணி நம்ம சயின்டிஸ்ட் ஆகலாம்.
ஓ, சயின்டிஸ்ட் ஆகலாம்.
சூப்பர்மேன்ஸ் மாதிரி தனியாக ஒரு சூப்பர்மேனா அவன் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எது ரொம்ப யூனிக்கா இருக்கோ அந்த மாதிரி ஆப்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணி எடுத்துறான்.
நினைச்சாலே பயமா இருக்கு.
ஃபேக் கால்ஸ் ஒன்னு இருக்கு சார். உடனே டக்குனு அந்த ஃபேக் கால்ஸ் போட்டு அதுல இருந்து கால் வர மணிக்கு அதுல யாருமே பேச மாட்டாங்க.
யார் பேசுவாங்க?
என்னங்க எனக்கு
ஃபேக் கால்
எனக்கு புரியல.
என்ன பண்ணுவ?
அப்ப ஆர்த்தி ஆண்டி அப்படின்னு போட்டு சேவ் பண்ணிருந்தாங்கன்னா ஆர்த்தி ஆண்டி கால் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வரும்.
அப்படியா?
என்ன நொப்படியா?
இவங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க.
கால் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஆடனே, என் பேர்ல இருந்து ஒரு ஃபேக் கால், அதாவது என்கிட்ட இருந்து கால் வர்ற மாதிரி.
ஆன்சர் பண்ணா யாரும் பேச மாட்டாங்க.
இது பத்தி எனக்கு ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவ் ஒப்பீனியன் இருக்கு அப்படிங்கிறவங்க யார், அது என்ன?
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், அங்க இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் டேபை வச்சுட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்களே தவிர பக்கத்துல இருக்க அவங்க அம்மாட்ட பேசல.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, எப்போதுமே அப்படிலாம் கிடையாது. ஸ்கூல் விட்டு வரும், வந்து கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணா அதோட போதும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவோம், அவ்வளவுதான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சொல்லுது அப்படியெல்லாம் இல்லையே.
நிறைய பேரண்ட்ஸ் சொல்றது எல்லாமே வந்த உடனே மொபைல் எடுத்து வச்சுக்கிறான், பேசவே மாட்டேங்கிறான்.
அந்த பிள்ளை சொல்லிச்சு, நான் வந்து ஸ்கைப்ல பேசுவேன், வீட்டுக்கு வர யாரையாவது வந்தீங்களா, வாங்க வாங்க.
வந்தவொடனே போன் எடுத்து கொஞ்ச நேரம் விளையாடுவோம், அவ்வளவுதான்.
இவங்களுக்குள்ள என்ன ஒரு ஆட்டிடியூட் டெவலப் ஆகுதுன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
தொட்டாலே போதுமா?
அவங்க சித்தப்பா இருப்பாங்க, இவளை விட்டுட்டு போயிருந்தோம். இப்ப என்ன பண்ற அப்படின்னு சொன்னா, இப்ப நீ எனக்கு டவுன்லோட் பண்ணி தருவியா இல்ல அம்மா வேணும்னு அழவா?
இது ஒரு அப்டேட், அவங்க நம்மளோட அப்டேட்டா இருக்காங்க. இதை அக்செப்ட் பண்றதுல என்ன நம்ம கஷ்டம்?
அப்டேட்டா இருக்க பிரச்சனை இல்ல, ஆட்டிடியூட் தவறாயிடுதேன்னு கேக்குறாங்க.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்க வேண்டிய யார் எடுப்பா? யார் எடுப்பா?
ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படுது.
அத்தை வீட்டுக்கு வேணா போறேன், ஏன்னா அத்தை வீட்டுல தான் வைஃபை இருக்கு.
தாத்தா வீட்டுக்கு போக மாட்டேன், ஏன்னா அங்க வைஃபை இல்ல.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்? அதெல்லாம் முடியாது போய.
இங்க ஒரு அவங்க ஸ்பெண்ட் பண்ற ஒரு 4 hours 5 hours கூட அவங்களால வைஃபை இல்லாம இருக்க முடியல.
முடியுமா?
ஆமா,
முடியாது.
பசங்களுக்கான இந்த கேஜெட்ஸ்ல மட்டுமே இல்ல சார், பெரியவங்க யூஸ் பண்ற ஏசி முதல் கொண்டு நம்ம ஏசில இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களே பழகுற ஒரு விஷயத்துலயும் உண்டு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
நீங்க மொபைல் போன் அடிக்ஷன்ங்கறீங்க, நான் ஏசி அடிக்ஷன்ங்கறேன்.
2 நாள் போய் ஃபேன் இல்லாத ஒருத்தவங்க வீட்டுல நீங்க தங்கணும் அப்படின்னா do you hesitate or not?
பண்ணுவோம் சார்.
பண்ணுவீங்களா?
அதுவும் தப்பு அப்படின்னு நான் சொல்றேன்.
அதான் சொல்ல வராங்க. உங்களாலே இதை கரெக்ட் பண்ணிக்க முடியலையே, அவங்க எப்படி கரெக்ட் பண்ணிப்பாங்க?
இவன் எல்லாமே கூகுள்ல வந்து சர்ச் பண்றான். சர்ச் பண்ணும் பொழுது அவன் ஒரு கேள்வியை போட்டானா உடனே பதில் வந்துருது.
சிந்திக்க விடாது.
வருவான் பாரு,
வரணும்.
இது அவனுடைய நாலேஜ்னு பேரண்ட்ஸ் வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க இல்லையா? ஆனால் எக்ஸாம் ஹால்ல போகும்பொழுது கேள்விக்கான பதிலை இவன் எழுதணும்.
ஏய், என்னாச்சு?
மறந்துச்சு சார்.
மறந்துருச்சா? ஞாபகம் ஞாபகம் எழுது.
இல்ல ஞாபகம் வரல சார்.
இவனுக்கு வந்து இந்த கூகுள் சப்போர்ட் அங்க இல்ல.
இல்ல.
It is not a progressive knowledge.
Objection your honour.
யாரு
எப்படி நம்மள அந்த காலத்துல கால்குலேட்டர் கெடுத்துச்சோ, அது சின்ன ஒரு கணக்கு கூட 1 + 1 1 + 1 நமக்கு 1 + 1 2ன்னு தெரியும். இருந்தாலும் கால்குலேட்டர்ல ஒருக்கா போட்டு பார்த்தாதான் அந்த ஆன்சர் வரும். நமக்கு நம்மளை எப்படி கெடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இந்த சாட் ஜிபிடி கூகுளில் சர்ச் பண்ணுறதெல்லாம் பண்ணுது. கால்குலேட்டராவது பரவாயில்ல, ஜஸ்ட் அந்த நம்பர்ஸோட போயிடும். இது வந்து சும்மா ஒரு ஒப்பீனியனை கூட நம்மளை யோசிக்க விடாது.
சார், நான் டிகிரி லெவல்லாம் போகல, +2 எல்லாம் அதெல்லாம் வேணாம். அவன் இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். எப்பவுமே 100 100 வாங்குறது அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். 10 99 தான் வாங்குறான்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
அந்த தம்பியோடைய திறமை
இல்ல. எவ்வளவு பேர் 100 பேர் பார்த்தாங்க, 10 பேர் யூஸ் ஆனாங்க, சந்தோஷம், அவ்வளவுதான்.
மீதி 90 பேர்
அது அவ்வளவுதான். டைம் முடிஞ்சது, வா.
இந்த ஆப்போ கேமோ ஏதோ ஒன்று ஆடுறாங்க, உள்ள ஏதோ நடக்குது. ஆனா நீங்க வெளிய இருந்து பார்க்கும்போது கைய அடிச்சுட்டே இருக்காங்க, ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு வருது.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
டோபமைன் தானே.
நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே. இல்ல சார்.
உடனே இன்னும் அடிக்கிறாங்க, இன்னும் சந்தோஷம் வருது. கண்டினியூஸா எக்ஸைட் ஆயிட்டே இருக்கணும்னு தோணுது.
அதானே உலக வழக்கம்.
அம்மா கை தட்டுறாங்க, அப்பா கை தட்டுறாங்க, என்னால முடியல முடியல தூங்குடா அப்படின்னு சொல்லி புடுங்கிடுறாங்க. ஒரு வயசுக்கு மேல அந்த புடுங்கல் வந்து முடியாது, ஏன்னா அவன் கண்ட்ரோலை தாண்டி போயிடுவான்.
நீ என்ன கேம் நல்லா விளையாடுவ?
நான் கோல்டன் தான் நல்லா விளையாடுவேன்.
அதுல நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கிற கேம் அது.
ஆமா ஆமா.
நான் கேட்கும்போது நீ
இந்த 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 சனியை முடிச்ச இந்த ஆன்லைன் கேம்ஸ் இருக்குல்ல, இன்னைக்கு கூட பார்த்தேன். குஜராத்ல எங்கேயோ ஒரு பையனை வந்து சொந்தக்காரன் பேரண்ட்ஸ் எல்லாம் வளைச்சு நிற்கிறாங்க. அந்த பையன் வந்து அழுகுறான் பயத்துல. 43,800 ரூபா கேமுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அந்த அவங்க அப்பாவோட டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோட நம்பர் எப்படி தெரிஞ்சுது, அதை ஆர்டர் பண்ணணும்னு எப்படி தெரியுது, வேற எதுக்காவது ஆர்டர் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அந்த கேம்ல அடுத்தடுத்த லெவல் போறதுக்கு அந்த கேம் அப்படித்தான். நீங்க அந்த கேம் டவுன்லோட் பண்ணும்போது பாருங்க, சைட்ல சின்னதா நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு இன் ஆப் பர்ச்சேஸ்ன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது இருக்குனால என்ன அர்த்தம், என்ன சொல்ல வராங்கன்னா, இதுல வந்து உள்ள போய் நீங்க காசு கொடுத்து சில பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த கேம் நீங்க விளையாட ஆரம்பிப்பீங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கேன்னு உங்களுக்கு ஒரு பழக்கமாகவும் அடிக்ஷனாகவும் மாறும். ஒரு 20 லெவல் போயிருவீங்க. அது அப்போ நீங்கள் அதில் ஊறிடுவீங்க. 20 லெவல்னா 21வது லெவல் வந்து நீங்கள் நல்லா விளையாண்டாலுமே ஜெயிக்க முடியாது. சொல்லுவாங்க ஏன் ஜெயிக்க முடியாதுன்னா அந்த ஜெயிக்க கூடாதுன்னே அந்த அந்த லெவலை டிசைட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம 20 லெவல் வந்துட்டோம், நம்ம டெய்லி நம்ம you are winner winner வின்னர்னு வந்துட்டு 21வது லெவல் வந்து நீங்க தோக்க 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 உங்க மைண்ட் வந்து அது எப்படியாவது எடுக்கணும் எப்படியாவது எடுக்கணும் போது அப்ப உள்ள வருவான். 100 ரூபாய்க்கு ஒரு கோல்டு காயின் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் அதிகரிக்கும். ஸ்பீட் அதிகரிச்சு நான் 21வது லெவலுக்கு போயிருவேன் இல்லை, இந்த 100 ரூபா. 21வது லெவலுக்கு போனால் அங்கே 200 ரூபாய்க்கு வலை வச்சுட்டு இருப்பாங்க. இது பல பேர் இந்த கேம் அடிக்ட் ஆன உடனே தான் அதை வாங்கு இதை வாங்கு, அந்த பொம்மை நீ விளையாடுற அந்த கேரக்டருக்கு ஸ்கின்னை மாற்று, ட்ரெஸ்ஸை மாற்று.
இது தெரியாம இந்த பிள்ளைகளும்
43,000 ரூபாய் இந்தியன் கரன்சின்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு.
100 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டேன்னா அடுத்து என்ன பண்ணுவேன்?
நான் அதிகமா பாயிண்ட்ஸ் வரணும்னு விளையாடுவேன்.
இதுல பாயிண்ட்ஸ் கிடையாது, ஸ்டேஜஸ்லாம் கிடையாது. நான் இந்த கேம் விளையாடியா மாட்டியா?
வாய்ப்பில்ல ராஜா.
ஸ்டேஜே இல்லனா கேமே இருக்காது.
கேமே இருக்காது. சரி, ஒரு கேம்ல த்ரில்லே இல்ல, அது விளையாடுவியா?
விளையாட மாட்டேன்.
பாருங்க பசங்களோட மனச படிங்க.
இதுல த்ரில் இல்லையோ பாயிண்ட் இல்லையோ அந்த பசங்க தூக்கி போட்டுறாங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு, constant need of excitement.
I don't care.
வீட்டுல வந்து பூ கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. இதை வந்து பழைய காலத்துல குழந்தைகள் செய்வாங்க. இந்த குழந்தைகளால இது செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்ச்.
சொல்லி கொடுத்தா கேட்கிற உரிமையே அவகிட்ட கிடையாது.
ஒருவேளை இன்னைக்கு மைண்ட் வந்து ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. கார் ரேஸ்ல போறோம், second level, third level, fourth level, அதுலயே அவங்களுக்கு போர் அடிக்குது.
அத ஏன்னு சொல்றது நான் எதுக்கு இருக்கேன்?
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
சோ அவனோட எய்ம் என்னன்னா இவங்க எல்லாரும் அவங்ககிட்டயே இருக்கணும். சோ that அவங்களுக்கு காசு வரணும்.
கண்டு விட்டாளே, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
உங்க பேர் என்ன சார்?
அசோக் சார்.
என்ன பண்றீங்க?
நான் NLP ட்ரைனரா இருக்கேன் சார்.
ஓ, NLP ட்ரைனரா இருக்கேன்.
ஆமா sir.
Excellent.
Very good. I like you.
Thank you, thank you.
Can somebody answer to this? பாருங்க, அதுக்கு அவன் கை தூக்குறான் நிக்கில், நான் ஆன்சர் பண்றேங்களா?
சூப்பரா மாப்ள. கத்துக்கையா அவன்ட்ட இருந்து.
அவங்க சொல்றது true, but still We bored, we delete the game and start a new game.
இல்லப்பா.
அந்த கேமும் அந்த மாதிரி போர் ஆச்சுனா we play new new game.
இப்படியே ட்ரெயின் மாதிரி சிக்கு புக்கு.
அதுதான் அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
எப்படி மச்சி? சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
எல்லா கேமும் டிசைன் பண்ணும்போது அவங்க ஸ்பீட வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் பண்ணுது. அதனால நீங்க உங்க பொறுமையை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஏதாவது கேம் இருக்கா?
இப்ப பொறுமை இல்லை யாருக்கு?
ஏதோ ஒரு நீடு இருக்கு.
நான் என்னைய சொல்றேனே, அந்த குழந்தைங்களை விட்டுருங்களேன். அதாவது சைல்ட்ஹுட் எல்லாம் சேஃபாக வந்ததுக்கு அப்புறம் இடையில இந்த ஒரு 15-16 வயசுல இந்த மொபைலு சோஷியல் மீடியா வந்து அப்போ எனக்கே அந்த எஃபெக்ட் இருக்குன்னா குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து என்ன இருக்கும்? ஒரு ஒரு ஏதோ ஒன்று நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, அது இப்படி பஃபர் ஆகுது. பஃபர் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? உங்க வீட்டில் இருக்கிற இன்டர்நெட் கனெக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு, பஃபர் ஆகிட்டு வரும், சும்மா இருக்க முடியாது. அந்த பஃபரையே அது அதை கிளிக் பண்ண முடியாது.
நோண்டி
ஆனா அந்த ஸ்கிரீனை பிடிச்சி டொக்கு டொக்கு அது அந்த பேஜ் டவுன், அந்த பேஜ் ஓப்பன் ஆகுற வரைக்கும் டொக்கு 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 டொக்குன்னு தட்டிட்டு இருக்க சொல்லுது. ஒரு 3 செகண்ட் அது பஃபர் ஆகுற வரைக்கும் இப்படி சும்மா இருக்க முடியாது. நம்மளே அப்படி மாத்துது. அப்ப சின்ன வயசுல இருந்தே அவங்கள்ட்ட அந்த ஃபோன் இருக்கும்போது, என்ன சின்ன வயசுல ஃபோன் இல்லை, ஒரு 15-16 வயசுல தான் அந்த ஃபோனுங்கிற ஒரு இதுக்குள்ளே போறோம். 15 வயசுல ஃபோனுக்குள்ள போனா நமக்கே இந்த கதின்னா, சின்ன வயசுல இருந்து பெம்பஸை கட்டிக்கிட்டு போனை பாக்குறவங்க ஒரு 20 வயசு வரும்போது எப்படி இருப்பாங்க?
இருக்க போய் தான் இந்த பிள்ளைகள் கையில நம்ம கொடுக்க வேண்டியிருக்குது. என்ன நீடு இருக்குது? What is a quite good reason you have?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது
பசங்க வெளியில மத்த பசங்களோட கலந்து விளையாட கூடாதுன்னு கூட.
ஏன் கலந்து விளையாடக்கூடாது வெளியில?
விளையாடக்கூடாது?
ராகுல் கூட தூங்கி இவன் டிசீஸ்லாம் ராகுலுக்கு பரவிடுச்சுனா?
சரி, என்ன ஆட்டிடியூடு ஹேபிட்டும் வந்துரும் பயம், அவ்வளவுதான்.
பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, அடிக்கு சண்டை வந்துருச்சுன்னா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடிச்சுக்கிறது.
கெட்ட வார்த்தை.
நீ உட்காரா.
ஆனா கேம்ல சுட்டுக்கலாம்.
ஸ்கூல்ல எல்லாம் சின்ன சின்ன சண்டை எல்லாம் போடுவியா மாட்டியா?
போடுவேன்.
உண்மையா கோவம் வந்தா லைட்டா புடிச்சு தள்ளுவீங்களா மாட்டீங்களா? ஓகே, அவனை ஸ்கூல்ல இருந்து நிறுத்திருங்கம்மா.
வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க.
மனநிலையை நான் ஏன் திரும்ப திரும்ப குறுக்கு விசாரணை பண்றேன்னா, இது நிறைய பேருக்கு இந்த மனநிலை இருக்கு. என் புள்ள தங்கமான புள்ள.
இல்ல இல்ல, அப்படி சொல்லல சார்.
இல்ல,
நிறைய போறான்டா.
சீரியஸா புரிஞ்சுங்க. அதான் அந்த குணம். அவன் தள்ளி விடும், அப்புறம் அவன் ஃப்ரெண்ட் ஆயிப்பானுங்க.
ஏடா ரத்தம் வருது?
என்னடா உனக்கு இங்க வீங்கி போயிருக்கு?
நீங்களா பயங்கரமா என்னமோ என்னமோ கொல்லக்கூட்ட சமூகம் மாதிரியும் எல்லா பேரும் கெட்டு போய் திரியிற மாதிரியும் நமக்கு நம்ம ஸ்டாண்டர்ட் பாக்குறோம், அவ்வளவுதான்.
என்னடா ஏ
ஏன் என்னோட பேரண்ட்ஸ் எனக்கு போன் தராங்கன்னா?
கிரியா உடம்பு
சொல்லு சொல்லு பிரதர்.
ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நான் எப்பவுமே அம்மா பிஸியா இருக்கும்போது அம்மா பிஸியா இருக்க விட மாட்டேன், அதனால எனக்கு போன் தராங்க.
சாம்பார்
அவனுக்கு தெரியுது.
ஏன் கொடுக்குறீங்க பிள்ளைங்களுக்கு?
சார், எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஒர்க் இருந்துச்சுன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னா நான் உங்ககிட்ட போன் கொடுப்பேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அதை பார்த்தாதான் சாப்பிடவே செய்யற அப்படிங்கறதுனால அட்லீஸ்ட் அதுக்காகவாச்சும் பார்க்கட்டும்.
இல்ல இல்ல, அது பிறக்கும் போதே வருமா?
ஜெனரல்
அது
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம். நான் வந்து இவ்வளவு பாயிண்ட் எடுத்தேன், அப்பா இப்ப விளையாடவா அப்படின்னு அவர் விளையாடுவார். திரும்ப அவ அப்பாவை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவ விளையாடுவான்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
இது ஆமோதிக்கிறேன்.
சாதாரண பேசிட்டு போறீங்க.
தோல்விய பழகணும்னு நான் நினைப்பேன். எதுல சக்சீட் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் பண்றாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
கிச்சு கிச்சு தாம்பாளத்திலேயே அந்த நூத்து குச்சி விளையாடுறப்ப தோக்குறவன் தான் களைச்சு விட்டு ஓடிடும்.
அது பேர் போங்கோ ஆட்டம். There is a theory.
ஒரு நாள் கலைப்பாங்க, 2 நாள் கலைப்பாங்க, மூணாவது நாள் என்ன தெரியுமா தோணும்?
நீ கூட சேர மாட்டியா? சேர மாட்டேன் போ. நான் கூட சேர்த்திடா பேசுடா.
டாக்டர் சூப்பரா சொன்னார், மூளையினுடைய எக்ஸைட்மெண்ட் ஏரியா இப்போ ஒர்க் ஆயிட்டு இருக்கு, பிள்ளைங்க ரெஸ்ட்லெஸ்ஸா மாறிட்டு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
இருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
அதிகபட்சம் 2 மணி நேரம் எல்லாத்துக்கும். அதான் கேட்ஜெட்னா டிவியும் இதுக்குள்ள கவர் ஆகுது. டிவியும் சேர்த்து 2 மணி நேரம். நீங்களும் அவ்வளவு நேரம் பாருங்க, அது மாதிரி பாக்காது.
மக்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அந்த பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஃபோனு, கேஜெட்ஸு, டிவி இதெல்லாம் சேர்ந்து 2 hours பார்க்கணுமா? உங்கள் neeya naana ஷோ மட்டுமே 1 மணி நேரத்துக்கு போகும். அப்போ மிச்சம் இருக்க 1 மணி நேரத்தில் என்ன பண்ணுறது? நல்லா இருக்கே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அவங்க சொல்கிறதுதான் உண்மை. அந்த டோப்பமின்னு ஒன்று இருக்குல்ல, அது ஓவரா வந்து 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 அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 25 வயசு அப்படி போகும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருக்காது, எல்லாரும் டிப்ரெஷனில் உட்காந்துருப்பாங்க.
ம். ஆ.
அழகா பேரண்ட்ஸ் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வழி பார்த்தியா, எனக்கு ஹாஃப் அன் ஹவர் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபோனை கொடுத்துருவேன்.
அதான் குடுத்துட்டு. ம்.
அவன் உங்களை தானே டிஸ்டர்ப் பண்ணுவான், வேறு யாரை டிஸ்டர்ப் பண்ண தெரியும் அவனுக்கு. அப்புறம் ஒரு அப்பா சொன்னார் பாருங்க, அது என்ன சரி சார், அவன் பிறந்ததுலேருந்தே ஃபோனை கொடுத்தாதான் சாப்பிட்றான். எந்த குழந்தையும் பிறந்தோடனே அதுக்கு ஃபோனுன்னா என்ன, சாப்பாடு என்னன்னு தெரியாது.
ம்.
ம்.
நம்ம வீடு சூழ்நிலை எப்படி இருக்குது, அப்பா ஃபோன் இல்லாமல் சாப்பிடுவாரா தெரியல.
ஓ!
முதல்ல
ஓ!
அதான்
அப்பா ஒரு
அப்பா முதல் ஃபோனை அப்படி
அவரு.
பக்கம், அம்மா ஒரு பக்கம்.
வச்சுக்கிட்டு ஆ ஆ ஆ சொல்லு அப்படின்னு ஃபோன் பேசிக்கிட்டு அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கத்தில் அவனுக்கு அந்த பழக்கம் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் குழந்தைங்க கையில் ஃபோனே கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கணும்.
ம்.
ம்.
நீங்கள் டக்குன்னு இப்போ முதல்ல நம்ம குழந்தை அழுதா அம்மாவோ பாட்டியோ தூக்கிட்டு நடப்பாங்க, கதை சொல்லுவாங்க, நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி அங்கே பாரு நிலாவில் பாட்டி, அதான் பொய் கதையெல்லாம் அப்போ வந்ததுதான்.
கதை சொல்லுவாங்க. கதை சொல்லுறது. ம். ஆ.
ம்.
அவங்க பார்த்தியா நிலாவில் ஒரு
வடை சுடுறாங்க.
ஆ.
இவங்களே ஒரு பாட்டி தான், ஆனால் இவங்க சொல்லுவாங்க நிலாவில் ஒரு பாட்டி இருக்கு பாருன்னு பொய் சொல்றது. ஆனால் இப்போ அதுக்கு பதிலாக தான் நீங்கள் ஃபோனை கொடுத்துட்றீங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை மிச்சம்.
ஆ.
அவனை இவன் இவனை தூக்கிக்கிட்டு நடந்துக்கிட்டு போய் ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி கதை சொல்லிக்கிட்டு அதெல்லாம் டோட்டல் டைம் வேஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போடணும், ரீல்ஸ் பண்ணணும், ஷார்ட்ஸ் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது.
ம்.
இந்தா ஃபோனை பிடி அப்படின்னா அவங்க அதில் இருப்பாங்க, நீங்கள் இதாக இருக்கலாம். வெளிநாட்டில் ஒரு டிக்டாக் ட்ரெண்டு, அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து கூட அந்த கொக்கோ மெலன் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் பார்க்குறாங்க. அந்த கொக்கோ மெலனோட கார்ட்டூன் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, எடுத்து ஓப்பன் பண்ணோடனே டிங் டிடிங் டிங் டிங் கொக்கோ மெலன், இதுதான் மியூசிக்.
ஆ. ஆ.
ஒரு ட்ரெண்டே போச்சு. என்னன்னா, அவங்க குழந்தைங்க வந்து ரூம்லையோ எங்கேயோ இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபோனில் அந்த பாட்டை எடுத்து அதை ப்ளே பண்ணிட்டு அந்த குழந்தை இருக்கிற அந்த வாசலை கேமராவில் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. டிங் டிடிங் டிங் டிங் கோ, அது கூட இந்த கோகோ மெலன்ல கோ கூட ஸ்டார்ட் ஆயிருக்காது.
ம்.
டிங் டிடிங் டிங்கிக்கே பறந்து வருவாங்க.
<laughs>
அந்த சவுண்டு அப்படியே
ஆ.
பழையது.
சின்ன வயசுல ஏறிடுச்சு.
ஆ.
டிங் டிடிங் டிங் டிங் அப்படின்னா போதும், குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து டிவி கருப்பா இருக்கிறத பார்த்துன்னு ஓடி போயிடுவாங்க.
ஆ.
ம்.
அப்ப சின்ன குழந்தைங்களுக்கு, ஒன்றும் தெரியாத குழந்தைங்களுக்கு கூட அந்த இது ஏறுது. அப்ப பாருங்க, அப்படி கார்ட்டூன்ல அடிக்டா இருக்கிற குழந்தைய அந்த கார்ட்டூன் கிரியேட்டர் நினைச்சா எப்படி வேணாலும் மாற்ற முடியும்.
அதுதான்.
ஆ.
அந்த கார்ட்டூன் கேரக்டர் ஒரு கார்ட்டூன் கேரக்டர் ஒரு ரவுடி கேரக்டர் ஆகும். அந்த கார்ட்டூன் அவர் எப்படி டிசைன்
ம்.
ஆ.
பண்ணாலும் இந்த குழந்தைங்க அவருக்கு பப்பெட்.
ஆ.
ம்.
அந்த கார்ட்டூன்ல அவர் ஒரு எபிசோட்ல ஒரு விஷயத்தை அவர் குழந்தைங்க மனசுல சின்ன வயசுல ஸ்ட்ராங்கா விதைக்கணும்னு சொல்லி அந்த கார்ட்டூனை அப்படி டிசைன் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. அது யூடியூப்ல வேற வருது, யூடியூப்ல என்னத்தை வேணாலும் அப்லோட் பண்ண முடியும்.
ஆ.
ஆ.
அப்படி போட்டாங்கன்னு வச்சுக்குங்க சார், இப்படியே போச்சு. ஸ்கூலுக்கும் போக தேவையில்ல, ஒன்றுக்கும் போக தேவையில்ல. அவனை சின்ன வயசுல அவனை நல்லவனாக்குறதா கெட்டவனாக்குறதான்னு ஒரு கார்ட்டூன் கிரியேட்டர் டிசைட் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ஆ.
எப்போ இது எல்லாமே பேரண்ட்ஸோட தப்பு தான். குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவும் தெரியாது.
ம்.
இந்த அம்மான்னு சொன்னாங்கல்ல, மற்ற குழந்தைங்களோட போய் மிக்ஸ் ஆயிடுவான,
ஓ!
ஆ.
மிக்ஸ் ஆகணுமே, அப்போத்தானே லைஃப்பில் ரியல் வேர்ல்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கும் போது அவனுக்கு எல்லாம் தெரியும்,
அதான் அத விட மாட்டேங்கிறாங்க.
புரிய
ஆ.
இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. இப்போ எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வச்சு நீ கேமை விளையாடு, வெளியே போனால் சண்டை போடுவ, ட்ரெஸ்ஸு
ம்.
ம்.
அழுக்காயிரும், நீ பேட் வேர்ட்ஸ் பேசுவ அப்படின்னா அங்கே பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாதான், அடிக்கக்கூடாதான், தள்ளி விடக்கூடாதான். இங்கே வந்து கத்தி எடுத்து குத்தலாம், கண் எடுத்து சுடலாம்,
ம்.
ஆ.
ரத்தம் தெறிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியாக்களோட இது இல்லாமல் இருக்கும்போது அந்த கேமை பார்த்து பார்த்து அவனுக்கு தோணும், இதே மாதிரி ரியல் லைஃப்ல சுட்டா எப்படி இருக்கும், இதே மாதிரி ரத்தம் தெறிக்குமா, அப்போ என்ன நடக்கும், குடும்பம் அழிஞ்சு போகும்.
ஆ. ம்.
ம்.
தேவையா இது? இது பேரண்ட்ஸோட மிஸ்டேக் தான். உங்களை அப்புறம் வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.